ஹாய் ஹலோ வணக்கங்க. காலையிலேயே நானும் உங்களோட கஸ்தூரி வாயம் வந்து எங்கள் அண்ணன் வீட்டு நடையில இருந்திருக்கும் பார்த்துடுங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி எல்லாம் வச்சிருந்தா சோறுலாம் சோறுன்னு சொல்ல பாருங்க, இட்லி எடுத்து வச்சாச்சு பார்த்துடுங்க. எங்கள் அம்மா அப்படியே ஊட்டி விட்டாங்க. நான் என்ன செஞ்சிருவேன், இருந்து அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரியான வேலை செஞ்சிருவோம் பார்த்துடுங்க. அதனால எங்கள் அம்மா எனக்கு ஊட்டி விட போகிறாங்க. இதில் ஒன்று என்ன தெரியுமா, இது ஒரு ஜெட்டு வேகம். ஏம்மா சாப்பாடு ஊட்டி விடணும் அப்படின்னு சொன்னா நினச்சிடுங்களா, வீடியோ எடுப்பேன்னு தெரியும். அதுக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி அந்த வீடியோவில் ஒன்றுமே காட்ட முடியாது, எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடும். ம் ம் சிரிக்காத. ஏன்
வேற இருக்குது ஜெட்டுன்னு பார்த்தா.
அது என்ன வெயில் வெயில் படம். ம் ம் சொல்லுமா இது அது
எங்கே இட்லி இங்கே வரீங்களா மக்கா? வாருங்க, சாப்பிடுவோம். சரியா?
ஐயோ ஐயோ.
Thank you.
ஓகேங்க, உங்கள் அம்மா உங்களுக்கு இப்படி ஊட்டி தருவாங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.